நரேந்திர மோடியோட ஜாதகம் வேற என்னெல்லாம் சொல்லுது சாமி? வேற என்னெல்லாம் பண்ணுவார் அவரு? நரேந்திர அவருக்கு பிரதமர் வேலையிலிருந்து போயிட்டு அவர் என்ன பண்ணுவாரு?
பிரதமர் வேலையில் அவர் தவ மவுண்ட்பேட்டன் பிரபு நேருவை கேட்டார், நீங்கள் எப்படி இந்த சுதந்திரத்தை வாங்கிக்கிறீங்கன்னு கேட்டார். அப்போது நேரு சொன்னார், எனக்கு அதுல அனுபவம் இல்லை, ராஜாஜிக்கு தான் அனுபவம்னார். ராஜாஜியை கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நம்முடைய நாட்டில் அதனாலே நான் திருவாவடுதுறைக்கு சென்று அங்கே சன்னிதானத்தை சென்று வியாழக்கிழமை இரவு 11:45 மணிக்கு இப்போது தேவாரம் கோல திருப்பதிகம் பாடினார், ஓதுவார். இப்போ நரேந்திர மோடிக்கு விருஷக லக்கணம், விருஷக ராசி, அதிலேயே லக்கணாதி செவ்வாய் ஆட்சி, அதோடு சந்திர பகவான் கூடி வளர்வர சந்திர பகவான், 10ஆம் இடத்துல சனி சுக்கிரன் புதன் குரு எல்லாம் இருக்குது. அதனால பெரும் பதவியில் இருக்கிறாரு.
அவருக்கு ராசியும் விருச்சிகம், லக்னமும் விருச்சிகம்.
லிக்கணமும் விருச்சகம், ராசி விருச்சகம், லிக்கணமும் விருச்சகம்.
அவரோட நட்சத்திரம் சாமி
நட்சத்திரம்
என்ன நட்சத்திரம் சாமி?
அனுசம், விருச்சக ராசி விருச்சக லக்கணம், லிக்கணாதி லிக்கணத்திலே ஆட்சி, லிக்கணாதிபதி லிக்கிணத்தில் ஆட்சி.
அனுஷ நட்சத்திரம்.
அந்த ஆட்சி பெற்றவர் செவ்வாய். செவ்வாயினுடைய ஒரு தோத்திரம் சொல்றேன் பாருங்கோ, அப்படியே அவருக்கு பொருந்தி இருக்கும். வசன தைரியத்தோடு மன்னவர் சபையில் வார்த்தை, புஜபல பராக்கிரமங்கள், போர்தனில் வெற்றியாண்மை, நிசமுடன் அவரவர்க்கு நீனிலன் தனில் அளிக்கும் குஷநில மகனான் செவ்வாய் குறைகளல் போற்றி போற்றி என்பது நவக்கரக வணக்கம். அந்த செவ்வாய் லிக்கினத்திலே ஆட்சி, தன் கிரகம் லிக்கினத்திலே ஆட்சி, ஆட்சின்னா பலம். அதோடு சந்திரன் வளர்வர சந்திர ஆதரவு, அதுக்கு நாலில் வியாழ பகவான் குரு பகவான் கேசரி யோகம். அப்புறம் 10ஆம் இடத்துல பதவியில புதன் சுக்கிரன் சனி குரு பார்வை. இப்படி அவருக்கு ஒரு கிரகம் கூட மறையில. 1 4 5 10 11, 1 4 5 10 11, 6 8 12 3 ஒரு கிரகம் கூட மறையல.
எல்லா பலமும்
எல்லா கிரகமும் கேந்திர திரிகோணங்கள்ல யோகத்திலே இருக்கு. 9 கிரகமும் யோகத்திலே இருக்குது.
அவருக்கு.
அதனால மறுபடியும் அவரே கூட வரலாம், அடுத்த இதுல கூட அந்த மாதிரி கிரக பலம் இருக்கு.
என்னெல்லாம் சாதிப்பார் சாமி? இன்னும் என்ன செய்வாரு சாமி அவரு?
இன்னும் நாட்டுக்கு என்ன நன்மைகள் செய்ய வேணுமோ வந்து மக்களுக்கு வேண்டிய உலக பொருளுக்கு வேண்டியது, உலக சுகத்துக்கு வேண்டியதையும் செய்கிறாரு. அப்புறம் உயிர் சுகத்துக்காக ஆன்ம சுகத்துக்காக தெய்வ பணியும் செய்கிறாரு. தெய்வ பணியை நிறைய செய்கிறாரு, தெய்வ பணியை நிறைய செய்கிறாரு. அதோடு உலகத்துக்கு மக்களுக்கு வேண்டிய சௌகரியங்களை அத்தனையும் அமைச்சு கொடுக்குறாரு. அத்தனையும் அமைச்சிருக்கிறாரே இல்லையா? அத்தனையும் அமைச்சிருக்கிறார். எந்த பிரதமர் இந்த மாதிரி செய்ய கிடையாது.
நரேந்திர மோடியோட ஜாதகம் வேற என்னெல்லாம் சொல்லுது சாமி? வேற என்னெல்லாம் பண்ணுவார் அவரு? நரேந்திர மோடி அவரோட ஜாதகம் எப்படி இருக்கு? இன்னும் வேற என்னெல்லாம்
ஜாதகம் என்ன உயர்ந்த காரியங்கள் இப்படித்தான் சொல்லணும்.
இன்னும் நடக்கும்?
இன்ன காரியம்னு சொல்ல முடியாது. உயர்ந்த காரியங்கள் வேற யாராலும் செய்ய முடியாத காரியத்தை செய்வார். உயர்ந்த காரியம் இருப்பார் இருப்பார்.
இன்னும் 5 வருஷம் அவர் இப்ப பிரதமரா இருப்பார் இல்லையா? அதுக்கு அடுத்து சாமி
அதுக்கப்புறம் பேசிக்குவோம். இவரே
அவர் அடுத்து பிரதமர் வேலையிலிருந்து போயிட்டு அவர் என்ன பண்ணுவாரு?
பிரதமர் வேலையில் போயிட்டா அவர் தவத்தில் இருப்பார்.
ஒரு ஞானியா இமய ஞானி மாதிரி அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தவத்தில், யோகத்தில், தியானத்தில், தரிசனத்தில் இப்படித்தான் இருப்பார்.
அடுத்து பிரதமரா வர யோகம் யோகி ஆதித்யநாத்துக்கு இருக்கா சாமி? உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துக்கு.
அவர் இதை பற்றி சொல்ல முடியாது, அதை அவ்வளோ கேட்காத, அதோட விடு.
சரி,
ஆமாம் ஆமாம். அவரை பற்றி நான் கூட பாட்டி இருக்கிறேன். தன்னலம் சிறிதுமெல்லா தலைவரா மோடிதானும் இன்னம்பல் கால நன்றாய் இருந்துலக ஆள வேண்டும். அந்நிய நாட்டாரெல்லாம் அடிபணிந்து ஒதுங்க வேண்டும். அந்நிய நாட்டாரெல்லாம் அடிபணிந்து ஒதுங்க வேண்டும். கன்னியோர் பாகங்கொண்ட காவலன் அருளினாலே, கன்னியோர் பாகங்கொண்ட காவலன் அருளினாலே இன்னம்பல் கால நன்றாய் இருந்துலக ஆள வேண்டும் என்று அவரை பற்றி பாடியிருக்கிறேன். நரர்களுக்கு தலைவராம் அதனால் அல்ல நரேந்திர மோடி என நாமம் பெற்றார். சுரர்களுக்கு தலைவனாய் இந்திரன் தான் அதிசயித்து சோபனமே பாடனர். தேவர்களுக்கு தலைவன் இந்திரன், சுரர்னா தேவர்கள், நரர்னா மனிதர்கள். சுரராகிய தேவர்களுக்கு தலைவன் இந்திரன், நரராகிய மனிதர்களுக்கு தலைவனாக இருக்கிறவன் அரசன், நரேந்திரன்னு பேரு. அதனால நரர்களுக்கு தலைவராம் அதனால் நல்ல நரேந்திர மோடி என நாமம் பெற்றார். சுரர்களுக்கு தலைவனாய் இந்திரன் தான் அதிசயித்து சோபனமே பாட நின்றார். இவர் செய்கிற காரியங்களை பார்த்து இந்திரன் மங்களம் பாடுறானா. யாருக்கு?
நரேந்திர மோடி.
மோடிக்கு. நரர் சுரர்கள் யாவருமே நன்மை செய்த நாட்டிற்கு சிவப்பணிகள் மகவும் செய்தார். அரணருளால் தலைவரா மோடிதான் அளவிலா நலம் பெற்று வாழ்க வாழ்க. விளங்குதா அப்படின்னு பாடி இருக்கிறவரை பற்றி அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டா, இந்தியா என்கின்ற நாடு இருக்கே, மற்றைய நாடுகளெல்லாம் ஒரு மாதிரி, இந்தியா என்பது தனிச்சிறப்புடையது.
எடுங்க சாமி, எடுங்க சாமி.
அது என்னன்னா, இந்தியா என்பது சிவ வழிபாட்டிலேயே ஊறியது. எத்தனையோ கோடி காலமா சிவபக்தி உள்ள அடியார்கள், நாயன்மார்கள், அருளாளர்கள், ஞானிகள், ரிஷிகள் அதிகமாக அவதாரம் பண்ணி இந்த நாட்டிலே சிவனை பற்றி பண்ணி சிவனை கண்டவர்கள், அவனுடைய அருளை பெற்றவர்கள், அவர்கள் மூலமாக இந்த நாடு பெருமை பெற்றிருக்கிறது. அந்த அருளாளர்களை வைத்து அரசு ஆண்டிருக்கிறான். சேர சோழ பாண்டியர்கள் மன்னர்கள் எல்லாம் அந்த ஞானிகளை துணையாக வைத்துக் கொண்டு அந்த அருளாளர்களை ராஜகுருன்னு கூட கேள்விப்பட்டிருப்பி, அப்படிப்பட்ட ஞானிகள் புலவர்களை துணையாக வைத்துக் கொண்டு இந்த நாட்டை ஆண்டு இருக்கிறான். இந்த நாட்டுக்கு இந்த நாடு ஒரு சரீரம்னா, இந்த இந்தியா ஒரு சரீரம் என்று சொன்னால் அதுக்கு உயிராக இருப்பது சிவபக்தி.
சரீரத்துக்கு உயிர் இல்லையானால் சரீரம் வாழாது. இந்த நாட்டுக்கு சிவபக்தி இல்லையானால் நாடு வாழாது. மழை பெய்யாது, சூரியன் வரமாட்டான். நல்ல வழங்குதா? ஆகையினாலே இந்த நாடு சிவபக்தியை உயிராக கொண்டது. இந்தியா சிவபக்தியை உயிராக கொண்டது. பாட்டு பாரு.
ம்.
சிவபெருமான் முழு முதற் கடவுளாகும். சிறு தெய்வம் எண்ணில்லை அடிமையாகும். புவனங்கள் யாவையும் படைத்து காத்து பொடி செய்யும் அளவிலா சமர்த்தனாகும் சிவன். அவன் அருளால் அவன் அருவாய் உருவாகி எங்குமாகி அம்பலத்தில் சிதம்பரத்தில் ஆடுகின்றான். தவமுனிவர் பதஞ்சலி வியாக்கிரபாதர் தந்த செல்வன் திருக்கூத்து தேசம் உய்ய உய்யவே உருவாகி தேசமெங்கும் ஒப்பில்லா அன்னையுடன் கோயில் உண்டு. இந்த நாட்டினுடைய தன்மையை சொல்லுது. இந்த நாட்டில் இருக்கிற தனிச்சிறப்பு. எல்லா நாட்டிலையும் பணக்காரர் இருப்பான், தொழிற்சாலைகள் இருக்கும், பணக்காரன் இருப்பான், பதவியில் இருப்பான். வேற என்ன பண்ணுவான்? ஒன்றும் இல்லை. இந்த நாடு பணக்காரர் இருக்கிறான், தொழிற்சாலை இருக்கான், இதெல்லாமே சிவாலயங்கள் விஷ்ணுவாலயங்கள் இருந்து ஆலயங்கள் நிறைய. அந்த ஆலயத்தின் மூலமாக அருள் பெற்ற அடியார்கள் நிறைய. இது தனிச்சிறப்பு. வேற எந்த நாட்டுக்கு இது மாதிரி கிடையாது. வையமெல்லாம் வாழ்வதற்கு நூல்கள் தந்து, நூல்கள் நூல்கள், சிவ நூல்கள், ஞான நூல்கள், மாநதியான் கங்கை முதல் தீர்த்தம் தந்து, மெய்யரான் சிவஞானி பலரை தந்து, மிக்க பெரும் பாரதமே மேன்மையாக செய்தருடன் சிவபெருமான் கருணை சொல்ல சேடனால் ஆகுமோ ஆகா ஆகா. ஆகவே இந்தியா என்னும் நாடு அண்டங்கள் யாவினுக்கும் தலைமையாகும்.
ஓ, இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் சாமி?
எல்லா அண்டங்களுக்கும் எல்லா உலகங்களுக்கும் தலைமை இந்தியா. இந்த இந்தியாவில் செய்கிற தவம் தான் எல்லா நாட்டுக்கும் போகுது. தவம் தான் உயிர்களை வாழ வைப்பது. தவம் செய்கின்றவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறாங்கல்ல.
ம் ம். ஆமா ஆமா,
மாதர்களும் வந்து வந்து வணங்குகின்ற மன்றுள்ள சிதம்பரமே மூலஸ்தானம். சிதம்பரம் தான் எல்லா உலகத்துக்கும் மூலஸ்தானம். சிதம்பரத்துக்கு மேல கோயில் கிடையாது. யோகம் உள்ள சிதம்பரத்தை வணங்கி போற்றில் உலகில் உள்ள தலமனைத்து வணங்கும் பேராம். தேகமுள்ள போதே நீர் சென்று மன்றில் திருநடங்கண்டு இன்னருளை சேர்குவீரே. சேரவே சிவபக்தி தருமம் பண்பு சிறப்பான அறிவாற்றல் இரக்கம் உண்மை சேரவே தேசத்தை மேன்மையாக செய்வதற்கு தலைவராம் மோடி வந்தார். பாட்டு புரியுதா?
புரியுது சாமி.
சேரவே சிவபக்தி தருமம் பண்பு சிறப்பான அறிவாற்றல் இரக்கம் உண்மை சேரவே தேசத்தை மேன்மையாக செய்வதற்கு தலைவராம் மோடி வந்தார். ஈரமே உருவான தேவி நாமம் இன்பமுல மோடி என நூல்கள் கூறும். மோடி என்பது அம்பாளுடைய நாமம்.
ம்.
பாரமுள்ள தலைவரா மோடிதானும் பல்லாண்டு நன்றாக வாழ்க வாழ்க. ஆகையினால் இந்த நாடு தனிச்சிறப்புடையது. இந்த நாடு சுதந்திரம் பெற்றதல்லவா? சுதந்திரம் பெற்றது முக்கியமானதில்ல.
ஆமாம் சாமி.
ஆங்கிலேயரிடத்திலிருந்து பல காலம் அடிமையா இருந்து சுதந்திரம் வாங்கினது ஆச்சரியம்தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த சுதந்திரம் வாங்கினது எப்படி வாங்கினாங்க தெரியுமா? அது தெரியும், கேள்விப்பட்டிருக்கியா?
ம். ஆமாம் சாமி.
ஆமா, சுதந்திரம் வாங்கினது மவுண்ட்பேட்டன் பிரபு நேருவை கேட்டார், நீங்கள் எப்படி இந்த சுதந்திரத்தை வாங்கிக்கிறீங்கன்னு கேட்டார்.
ஆ.
அப்போது நேரு சொன்னார், எனக்கு அதுல அனுபவம் இல்லை, ராஜாஜிக்கு தான் அனுபவம்னார். ராஜாஜியை கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நம்முடைய நாட்டினுடைய சம்பிரதாயம் வழக்கம் ஒரு பதவியை பெறுவது என்று சொன்னால் குருவின் மூலமாகத்தான் பெறுகின்ற வழக்கம். அதனாலே நான் திருவாவடுதுறைக்கு சென்று அங்கே சன்னிதானத்தை சந்திச்சு நான் கேட்டுட்டு வர்றேன்ட்டு வந்தார். இங்கே வந்து சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க, உடனே வெள்ளியிலே செங்கோல் தயார் பண்ணி தங்கம் முலாம் பூசி அந்த செங்கோலோடு ஒரு ஓதுவாரையும் தம்பிரான் மடத்து தம்பிரானையும் இரண்டு பேர்த்தையும் ராசாசியோட டெல்லிக்கு அனுப்பிச்சு. 1947ஆம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 11:45 மணிக்கு பூச நட்சத்திரத்தில் சுதந்திரம் கிடைச்சது. அப்போது தேவாரம் கோளறு திருப்பதிகம் பாடினார் ஓதுவார். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீண தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உடமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பு ரெண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே தேனமர் புளிருளாரை விளசன்னல் உண்ணி வளர்செம்பொன் இங்கு நகழ நான்முகன் ஆதியாய பரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறைசை ஆனசொன் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே என்று திருஞான சம்பந்தர சுவாமியுடைய தேவாரத்தை பாடி கோளறு திருப்பதிகத்தை அவர் பாடி முடிச்ச உடனே அந்த செங்கோலை தம்பிரான் வாங்கி, மவுண்பேட்டிலிருந்து தம்பிரான் வாங்கி, மடத்து தம்பிரான் வாங்கி அதை நேரு கையில் கொடுத்தார். இந்த அளவிலே இந்த சுதந்திரம் கிடைச்சதுன்னு சொன்னா இது சிவபெருமான் வாங்கி தந்தது தானே.
கண்டிப்பா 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 சாமி.
வியாழக்கிழமை பூச நட்சத்திரத்தை சுவாமி தாண்டவ காட்சி பதஞ்சலி வியாக்கிரபாதர் கொடுத்தது. அதே நாள் தான் சுதந்திரம் கிடைச்சது. ஆன சொல் மாலையோதும் அடியவர் அரசை ஆழ்வார் தேனமுது அநேக ஞான சம்பந்தன் சிறந்த வாக்கு ஆன இச்செயல்கள் எல்லாம் ராஜாஜி அறிஞர் செய்தார். வானமே என்ற என்ன நின்ற ராஜாஜி வாழ்க வாழ்க. இன்னும் ரெண்டு பாட்டு சொல்றேன் கேட்டறியா?
ஆ பேருங்க சாமி.
சூரனா அசுரன் தன்னால் சுரர்வதம் இழந்து நின்ற சீருடை தேவர்க்கென்று சிறை விடுத்த அரசு தந்த வீரவேல் கருணையாலே விளைந்தவை செயலே போல தீரனான் காந்தி வந்து சிறை விடுத்து அரசு தந்தார்.
பாரதம் என்ன இந்த பண்புள்ள தேகத்திற்கு ஆறு உயிர் பத்தியாகும். இந்த தேகத்துக்கு சிவபக்தி தான் உயிர். அறனருள் அறிவார் இல்லை சீருடை காந்திதானும் சிவநாமம் ராம என்றே வீரமாய் விளம்பி இந்த நாட்டினை வாங்கி தந்தார். ராம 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 ராமன்னு சொல்லித்தான் இந்த நாட்டை வாங்கணும். பக்தன் தான் வாங்கினான், நாத்திகம் வாங்க கிடையாது.
ம்.
பக்தன் தான் ராமா ராமா ராமான்னு சொல்றான்.
கண்டிப்பா.
உயிரது இல்லையானால் உடலது அழிந்து போகும். உயிரது உயிர் சிவ பக்தியாக கொண்டது பரத நாடு. பயன்றர வியாக்கிரபாதர் பதஞ்சலி இருவர் வேண்ட அயனரி காண அனல் ஆடினான் பரதந்தன்னில். பரமனார் பரதம் செய்த தன்மையால் இந்த நாடு பரத நாடு என்று இந்த நாட்டிற்கு பெயரதாச்சு. பரதம்
ஓ,
பரதம், அதனால் இதுக்கு பரத நாடுன்னு பேரு.
ஓகே.
திறமுளை இந்த உண்மை தேசத்தார் அறியவில்லை. வரமுளை இந்த நாடு வானினும் உயர்ந்ததாகும், தேவலோகத்தை விட உயர்ந்தது. உயர்வுள்ள இந்த நாட்டை ஆள்பவர் சிவனை பூசை பயன்றதை செய்ய வேண்டும். இந்த நாட்டை ஆளுகிறவன் பூஜை பண்ணணும், சிவ பூஜை பண்ணணும். இந்த நாட்டுக்கு மாத்திரம் அந்த சம்பிரதாயம் வழக்கம். பயன்றதை செய்ய வேண்டும், பாவத்தை விளக்க வேண்டும்,
பாவத்தை வளர்க்க வேண்டும், விளக்க வேண்டும்.
பாவத்தை விளக்க வேண்டும், பாவச் செயல்களை விளக்க வேண்டும். செயம்பர அரசன் பூஜை செய்திடா நின்னில் நாடு பயம்பினி வறுமை எய்து மாறியும் பெய்யாதன்பே. அரசனும் சிவனை பூசை ஆற்றினான் என்னில் மக்கள் திறமுடன் சகல செல்வ சிறப்புடன் விளங்குவார்கள். அரசனே உலகினருக்கு குரு தந்த தெய்வமாகும். அரசன் தான் மக்களுக்கெல்லாம் தாயி தந்தை குரு தெய்வம். அவ்வளவு பெரிய பொறுப்பு. அரசன் செய் நன்மையெல்லாம் மக்களுக்காகும் பாரு. சேரனும் சோழன் பாண்டி மன்னர்கள் சிவனை பூசை வாரமாய் செய்தார் என்று புலவர்கள் கூறியுள்ளார். நீரணி சடையான் மீன நோக்கிய மணந்து கொண்டு பாரினில் இம்மை நன்மை தரும்பரன் தனை பூசித்தார். ஆகையினாலே இந்த நாடு தனிச்சிறப்புடையது. சிவபக்தியை உயிராக கொண்டது. சிவபக்தியினால்தான் அந்த நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பா தமிழ்நாடு தனிச்சிறப்புடையது. இந்த பாரத நாடுங்கிறது பல மாநிலங்களை உடையது, பல மாநிலங்களை உடையது. அதில் தமிழ் மாநிலம் என்பது தனிச்சிறப்புடையது. தமிழ் மாநிலத்தில் என்ன இருக்குதுன்னா சிவபெருமானுடைய அருள் பொங்கி வழிகின்ற நாடு, சிவாலயங்கள் அதிகமாக இருக்கிற நாடு, ஞானசம்பந்த போலான அருளாளர் தோன்றிய நாடு. இந்த நாட்டில் செய்கிற பூஜை தவம் எல்லாம் எல்லா நாட்டுக்கும் போகுது இந்த பூஜா பலம். அதனால தமிழ்நாடு அல்லாத மற்ற நாடு தாமிரம், பித்தளை, இரும்பு, ஈயம். தமிழ்நாடு பத்தரை மாற்றுத்தங்கம், தாண்டவஞ்சை சிதம்பரம் இருப்பதாலே.
தமிழ்நாட்டின் பெருமையினை சான்றோர் நன்றாக சாற்றியுள்ளார், பொதுவாக சாற்றியுள்ளார். தமிழ்நாட்டின் தவத்தால சகல நாடும் வாழ்வதென்றால் உப்புண்டோ சாற்றுவீர். அதனால் இந்த நாட்டினுடைய பெருமை அளவுபடாதது, மிகச் சிறப்புடையது. தமிழ்நாட்டிற்கு உயிர் சிவபக்தி. சிவபக்தியினால்தான் உலகம் வாழ்வது. விளங்குதா? ஆகையினால வேரில் தண்ணீர் ஊற்றினா மரம் முழுவதும் தழைக்கும். சிவனை பூஜை பண்ணினா உலகம் முழுவதும் தழைக்கும். திருச்சிற்றம்பலம். இது இந்த தமிழ்நாடு சிவபூஷ வீடு. தமிழ்நாடு சிவபூஷை செய்கிற வீடு.
சிவபூஜை
வீடு நமக்கு நாடு, சிவனுக்கு வீடு.
வீடு.
224 புவனமும் சிவனுடைய வீடு. அதில் தமிழ்நாடு சிவபூஷை செய்கிற ஒரு அறை. நம்ம வீட்டில் ஒரு பூசை அறை வச்சிருக்கிறோம் அல்லவா, அது போல. அதனால் இந்த நாடு சுத்தமாக இருக்கணும். எல்லா புவனமும் சிவபெருமான் வீடு. எல்லா புவனமும் சிவபெருமான் வீடு. இன்பத்தமிழ் நாடதுதான் பூஜை செய்யும் வீடு. எல்லா புவனமும் சிவபெருமான் வீடு. இன்பத்தமிழ் நாடதுதான் பூஜை செய்யும் வீடு. நல்லா இருக்கணும், அசுத்தம் இல்லாது. அசுத்தம்ங்கிற மது மாம்சம் இருக்கக்கூடாது.
ஓ,
நாதனார் உமையோடு நடிக்கின்ற மன்றம். எல்லா புவனமும் தமிழ்நாட்டினாலே இருப்பது வாழ்வது இதன் உண்மை அறிவீர். சொல்லாமல் புலவர்கள் போனதினாலே சுத்தமில்லை மக்களுக்கு தெரியவில்லை ஒன்றும்.
தமிழ்நாட்டுல வசிக்கிறவங்க யாரும் கறி இறைச்சி சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது இல்லையா?
இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. மது மாம்சம் இருக்கக்கூடாது. அதான் பூசை வீடுனா சுத்தமாக இருக்கணும்ல.
அந்த மாதிரி
பூசை வீடுனா சுத்தமாக இருக்கணும்ல. அதனால மது மாம்சம் இருக்கக்கூடாது. அது எங்கேயோ ஒருத்தன் சாப்பிட்றான் போறான்னா பரவாயில்ல. இது வியாபாரமாக இருந்தா, கடையாகவே இருந்தா, மளிகை கடை, சராப்பு கடை மாதிரியே இந்த கடையும் இருந்துச்சுன்னா அது பெரிய பாதகம். இப்போ இந்த நாட்டை சுதந்திரம் வாங்கின காந்தி மது உண்டாரா, மாம்சம் உண்டாரா?
இல்லை சாமி,
வாங்கி கொடுத்த காந்தி மனசுக்கு என்னமா இருக்கும்? இப்போ நடக்கிற செயலை பார்த்தா
கஷ்டமா தான் இருக்கும்.
அப்போ இப்போ நாட்டில் நடக்கிற கெட்ட விஷயங்களுக்கு இந்த மது மாமிசம் தான் காரணம்.
காரணம், மூல காரணம் அதான். பாவங்களிலே பஞ்ச மகா பாதகங்கள்னு சொல்லுவாங்க. 5 பாதகம் பெருசு. கொலை, களவு, கள், காமம், பொய். பஞ்ச மகா பாதகங்கள். கொலை, களவு, கள், காமம், பொய். நம்ம கட்டுப்பாட்டில் இருக்க வேணும், நம்ம நாடு எப்படி இருக்க வேணும் அப்படிங்கிறதுல அரசு நிர்ணயம் பண்ணி நல்லது செய்ய வேணும்னு அரசு அறிவுரை சொல்லணும் மக்களுக்கு. மக்களை நடத்துகிறவன் யாரு? அரசன் தானே.
ம் ம்.
மக்களை நன்னெறியிலே அரசன் இயக்க வேணும். ஆனால் சோறு போடுறது முக்கியமல்ல, அறிவு எழுதுவது தான் முக்கியம். நல்ல நெறியிலே மக்களை நடக்க வைக்கணும். பழக்க வழக்கம் நல்லதாக இருக்க வேணும், தீய பழக்கம் இருக்கப்படாது. அப்படி மக்களை நடத்தணும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும். முறை செய்து இது செய், இது செய்யப்படாது, இது நல்லது, இது கெடுதல், கெடுதலை செய்யாத நல்லதை செய் என்று சொல்லி அரசன் மக்களை நடத்த வேணும்.